அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் மகாலட்சுமி நம் வீடுகளில் நிரந்தரமாக தங்க வேண்டுமா அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாலட்சுமி மறுபேச்சு பேசாமல் உங்கள் வீட்டில் நிலையாக தங்க நிலைவாசலில் கட்டி தொங்க விட வேண்டிய இலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டிற்குள் அழையா விருந்தாளியாக நிறைய பேர் வருவார்கள். வறுமை, கஷ்டம், நோய், பகை, கண் திருஷ்டி, சண்டை சச்சரவு, வாக்குவாதம் என்று எல்லாம் நாம் கூப்பிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் இவைகள் ஒட்டுமொத்தமாக வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொண்டு ஒரு ஆட்டத்தை போடும். ஆனால் மகாலட்சுமியை வேண்டி விரும்பி அழைப்போம். ஆனால் அவர்கள் மட்டும் நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். அப்படியே வந்தாலும் நிலையாக தங்கி ஒரு நன்மையை செய்ய மாட்டார்கள். லக்ஷ்மி வருவதும் போவதுமாகவே இருக்கிறார்கள். இந்த மகாலட்சுமியை நிரந்தரமாக நம் வீட்டிற்குள் கட்டி போட ஏதேனும் வழி இருக்கா? நிச்சயம் இருக்கு. வீட்டில் அழியா விருந்தாளிகளாக வந்து அமர்ந்திருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் வெளியேற்றிவிட்டு இந்த மகாலட்சுமியை கொண்டு வந்து வீட்டில் நிரந்தரமாக அமர வைக்க நிலைவாசலில் இந்த ஒரு இலையை மட்டும் கட்டி தொங்க விடுங்கள் போதும். நிச்சயமாக நல்லது நடக்கும். பண கஷ்டம் தீரும். நீங்களும் செல்வந்தர்களாக மாறுவீர்கள். அப்படி என்ன ஒரு அதிசய பொருள்? தேவலோகத்தில் இருந்து இதை கொண்டு வர வேண்டுமா? அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டு வாசலில் இந்த செடி இருக்கும். அப்படி இல்லை என்றால் பக்கத்து வீட்டு வாசலில் இந்த செடி இருக்கும். அது என்ன இலை? மருதாணி இலைதான். நாம் எல்லோருக்குமே தெரியும் மருதாணி இலையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள் என்று. அந்த மருதாணி இலையை எப்படி நிலைவாசலில் கட்டி தொங்கவிட்டால் மகாலட்சுமி வீட்டில் இருந்து வெளியே போக மாட்டாங்க என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு கொத்து மருதாணி இலைகளை எடுத்து ஒரு நூலில் கட்டி கொள்ளுங்கள். வேப்பங்கொத்து கட்டுவோம் அல்லவா, அதே போல மருதாணி இலைகளையும் லேசாக காம்புகளோடு உடைத்து நூல் போட்டு கட்டி கொத்தாக தயார் செய்து வைத்து கொள்ளவும். இந்த மருதாணி கொத்தை வீட்டின் பெரியவர்கள் கையில் வைத்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் அனைவரது தலையையும் இந்த மருதாணி இலையை மூன்று முறை சுற்றி கொள்ளவும். நிலைவாசலில் இந்த மருதாணி இலையை மேல் பக்கத்திலிருந்து கீழ் பக்கம் பார்த்தபடி கட்டி தொங்க விட வேண்டும். வேப்ப இலையை எப்படி கட்டி தொங்க விடுவோம், அதே மெத்தட் தான் மருதாணி இலைக்கும் பயன்படுத்த போகிறோம். தயார் செய்த இந்த மருதாணி இலையை நிலைவாசலில் நடுப்பகுதியிலோ அல்லது வலது பக்கத்தில் இடது பக்கத்திலோ ஏதோ ஒரு பக்கத்தில் கட்டி தொங்க விட்டால் போதும். உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் மகாலட்சுமி அனாவசியமாக நிலைவாசலை தாண்டி வெளியே போக மாட்டார்கள். வீட்டிற்குள் வறுமை நுழையவே நுழையாது. தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது ஒரு ஊதுவத்தியை மட்டும் அந்த நிலைவாசலுக்கு காண்பிக்கும் போது இந்த மருதாணி இலைக்கும் காமிக்க வேண்டும். இதுதான் பரிகாரம். மாதத்தில் ஒரு நாள் இந்த இலை காய்ந்து சருகாகி கீழே கொட்டிவிடும். மீண்டும் இதை புதுப்பித்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். நிலைவாசலில் மேலே சொன்னபடி முறைப்படி மருதாணி இலை வைத்து பாருங்கள். மகாலட்சுமி மறுபேச்சு பேசாமல் உங்கள் வீட்டில் தங்கிவிடுவாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவுனை பார்த்து இது மாதிரி செய்து பாருங்கள். அப்படி வணக்கம்.